அற்பமான செயலா?
கேவலமான செயலாச்சப்பா தூது போவது.
பகவானே, நீ தூது போல உனக்கு தெரியாது.
நீ போயிருக்கியா?
தூது போறது வந்து கை கொண்ட பலன் இருக்குது. நான் போய்க்கிற தூது
ரொம்ப இடத்துல அடிபட்டிருப்ப போல, இந்த அனுபவப்பட்டிருப்ப போல.
இது அடிபடுறது இல்லடா அப்படின்னு சொல்லு. அடிபட்டு ஏன் சொல்றேன் நினைச்சுக்க நீ?
இது ரெண்டும் ஒண்ணுதான். சரி சரி, தூதாக போனதால் உனக்கு லாபம்.
அனுபவப்பட்டுக்கிறேன். எங்க ஊர்ல தூது போறதுக்கு என்ன தான் கூப்பிடுவாங்க.
ஊரே எந்த சமாச்சாரமா இருந்தாலும்
ஆமா, எந்த சமாச்சாரமா இருந்தாலும் சரி, திருநா வச்சாலும் எதுவா இருந்தாலும் சரி, தூது போனா என்ன தான் கூப்பிடுவாங்க.
ரெண்டு ஊரு சண்டை சமாச்சாரம்லாம் கூட ரெண்டு ஊருக்கு பஞ்சாயத்து பண்ணி தூதா போயிட்டு நல்லதெல்லாம் செய்திருப்பாருன்னு பாக்குறேன். ஒரு குடும்பத்தெல்லாம் சேர்த்து வச்சு நல்ல காரியம்லாம் செய்திருப்பாரு. அதனால தான் இவரை கூப்பிடுறாங்க. அப்ப என்ன, எப்படி தூது போன அந்த விளக்கம் சொல்ல முடியுமா?
நீ ஒரு குடும்பம் சொல்றிய, முக்கியமான ஒரே ஒரு குடும்பத்தை பத்தி சொல்ற கேட்டுக்கோ.
சரி, நல்லது செய்திருக்க தூது போனது தப்பு இல்ல.
ஏன்னா பகவான் உனக்கு தெரியல, நான் சொல்ற அந்த தூது சமாச்சாரம் தெரிஞ்சுக்கோ.
அப்ப முக்கியமான தூதா இருக்கும் போல ஏதோ.
முக்கியமான தூது அது.
அது என்ன தூது?
எங்க ஊர்ல இருந்து பக்கத்து ஊருக்கு போனேன்.
எந்த ஊரு? எந்த ஊரு?
இந்த பாரு, சிக்கனமா சொல்லிக்கிறேன்.
சரி.
எங்க ஊர்ல இருந்து பக்கத்து ஊர்னா, எங்க ஊர் வந்து ஆனப்பாலத்துக்கும் பாப்பாங்குளத்துக்கும் அப்படி வச்சுக்கோ.
சரி.
ஏன்னா எங்க பக்கத்துல தான் சொல்ல முடியும், இந்த பக்கத்துல சொல்ல முடியாது. கொஞ்சம் ஊர் பார்த்து வந்தா தெரியல.
சரி சரி சரி.
எங்க ஊர்ல இருந்து பக்கத்து ஊர் தூதுக்கு போனேன். தூது போனா எங்க ஊர்ல யாரு இருந்தாங்க, பக்கத்து ஊர்ல யாரு இருந்தாங்க தெரியுமா?
அங்க எதுக்கு? அங்க யாரு, இங்க யாரு, எதுக்கு போனேன்?
எங்க ஊர்ல கோய்க்கால் மொழியார்.
கோழி கால் முதலியார். எத்தனையோ முதலியார் பட்டம் பேர் சொல்றோம். ஆனா கோழி காலு முதலியார் என்னடா கோழி காலு பட்டம் பட்டம்.
அவர் எங்க போனாலும் கோய்க்கால் மட்டும் தான் சாப்பிடுவாரு.
மாமிசத்தை விரும்புறது இல்ல, அந்த கால் கால் சுவையை தான் விரும்பி சாப்பிடுறது.
ஆமா ஆமா.
அதனால ஊராரு சொல்லி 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 கோழி கால் முதலியார் ஆகி போச்சு அவருக்கு பேரு.
ஏமா அந்த கோய்க்கால் வர்றாருப்பா, கோய்க்கால் வர்றாருப்பான்னு சொல்லி மொழியார் சேர்த்துக்கினாங்க.
சரி, கோழி காலு முதலியார்னு ஒரு ஆள் உங்க ஊர்ல.
எங்க ஊர்ல பக்கத்து ஊர்ல கண்ணமாமா கண்ணமாமான்னு ஒரு அம்மா.
சரி, கண்ணம்மா கண்ணம்மா கண்ணம்மா
ஏ கண்ணம்மா கண்ணம்மா மீன் வாங்க போலாமா?
கண்ணம்மா கோழிக்கால் முதலியாரு உங்க ஊர்ல. அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு.
எங்க ஊர் அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு. கண்ணம்மா அம்மாவுக்கு சிற்றுண்டி சாலை. சிற்றுண்டி சாலைன்னா இந்த தள்ளு வண்டி வச்சுக்கிறாங்க பாரு, அது மாதிரி சிற்றுண்டி சாலை.
ஓ, உணவு. ஆமா ஆமா.
அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, காலையில போய் அந்த வண்டி தள்ளி விட்டுட்டு கரெக்டா டிஃபன்லாம் பண்ணுவாங்க. எப்படி தெரியுமா? காலையில பஜ்ஜி, முறுக்கு, வடை, சுண்டலு, அதிரசம் இதெல்லாம் காலையில போடுவாங்க.
காலையில அந்தியில்
அட பாவி!
அந்தியில வந்து பொங்கல், இட்லி, பூரி, சப்பாத்தி இதெல்லாம் அந்த டைம்ல போடுவாங்க.
அட பாவி!
இதுதான் சாப்பிடுறீங்க அப்ப உங்க ஊர்ல.
இல்ல எங்க ஊர்ல இல்ல, காலையில வந்து அந்த காலத்துல கூ குடிச்சாங்க. காலையில இப்ப எதுவும் சாப்பிடுறது கிடையாது. வெறும் வயிற்று வச்சுக்கணும், சுகர் ஏறி போகுதுன்னு ராய்க்கு தான் அதெல்லாம் சாப்பிட்டுக்கிறாங்க.
சரி, அது நல்லா இருக்குதோ நல்லா இல்லையோ, ஆனா ஏழையா இந்த ரோட்டு ஓரத்துல இருக்கு சொன்ன பார் தள்ளு வண்டி, ஏழையா அன்னாட வயிற்று பிழப்பிக்கு நடத்துறாங்க பார்.
எப்படியோ ஒண்ணு.
அவங்களாண்டு தான் போய் நல்லா இல்லைனாலும் அங்கதான் சாப்பிட்டுட்டு அவங்களுக்கு ஒரு உதவியா கொடுத்துட்டு வரணுமா.
ஆமா ஆமா.
ஏசி ரூம்ல போனா எதுக்கு சும்மா சமாச்சாரம்.
என்ன பண்றது?
சரி, ஏ அந்த அம்மா உணவு விடுதி வச்சிருக்காங்க. இவர் கோழிக்கால் முதலியார் பெரிய விவசாயி.
பெரிய விவசாயி, தரு வியாபாரம் பண்ணுவாரு. தரு வியாபாரம் பெரிய விவசாயி.
சரி.
இந்த ஐயாவது வந்து 5 ஏக்கர் இருக்குது. அந்த அம்மாவது வந்து 50 சென்ட் இருக்குது.
அந்த முதலியாருது ஊர்லயே பெரிய மனுஷன் சம்சாரி. அவர் 5 ஏக்கரா நல்லா வளமான நிலம்.
நல்ல வளமான நிலம்.
இந்த அம்மாவது
இந்த அம்மா அது வந்து ஒரு 50 சென்ட்.
அது என்னடா இங்க தாண்டி நடுப்புற 50 சென்ட்.
ஏங்க
அந்த அம்மாவது 50 சென்ட் இருக்குது
அந்த அம்மா 50 சென்ட் தான் இருக்குது
நிலம். 50 சென்ட் தான் இருக்குது.
நிலம். நீ கேக்குற
அவரது 5, இந்த அம்மாவது 50.
அவருக்கு 5, இந்த அம்மா 50.
சரி, ஏதோ ஒண்ணு விருப்பம், அவங்க அவங்க என்ன நினைக்குதோ போட்டு விடு.
50 சென்ட்.
50 சென்ட் நிலம் இந்த அம்மாவது, அவரது முதலியாருது 5 ஏக்கர்.
ஆமா, இது சுத்தி இருக்கும்.
சரி,
இந்த அம்மா வந்து சட்டல இருக்குது.
ஓ, முதலியாருது சுற்றி இருக்குது.
நடுப்புற நிலம்
இந்த அம்மா நிலம் நடு மத்தியில இருக்குது.
நடு மத்தியில இருக்குது. இவரு தண்ணி விட்டாதான் அந்த அம்மா அது பாயணும்.
என்னடா சொல்ற?
ஐயோ, இவருக்கு பம்ப் செட் அடங்குதுங்க. அந்த அம்மாவுக்கு வந்து பம்ப் செட் 50 சென்ட்டுக்கு யாருன்னா நாங்க திரிக்கிற எல்லாம் விவசாயம் பண்றவங்க தான். 50 சென்ட்டுக்கு யாருன்னா வந்து கிணறு வெட்டுவாங்களா, போர் போடுவாங்களா?
சரி, 50 சென்ட் நிலம் மானாவாரி கழனி.
என்ன மானாவாரி கேணி
இந்த 5 ஏக்கரா நிலம் பம்ப் செட்டு மோட்டரோடு இருக்கு.
பம்ப் செட்டு எந்த நேரம் ஓட்டினாலும் தக தக தகன்னு ஓடி கிடக்கும்.
இந்த இவர் நினைச்சாதான் அந்த அம்மா பயிர் ஏற்ற முடியும்.
இவரு நினைச்சாதான் பயிர் ஏற்ற முடியும். இவரு தண்ணி விட்டாதான் அந்த அம்மா அது போய் ரொம்ப.
இவர் நினைச்சாதான் அந்த அம்மா பயிர் வைக்க முடியும். அப்படியே சரி.
ஆமா, அப்படியே இப்படியே நினைச்சா இவங்களுக்குள்ள ஒரு தொடர்பு ஆகி போச்சு. அதான்
இந்த அம்மா கொஞ்சம் லகுவா யோசிச்சுது, இவரை கைக்குள்ள வச்சிருந்தாதான் நம்ம பயிர் வச்சு விவசாயத்தை பண்ணி பழைக்க முடியும் அப்படின்னு அந்த அம்மா ஒரு குறுக்கு யோசனை.
நம்மளுக்கு வேலை ஆகும். ஆமா,
அது என்ன யோசனை?
அதான் குறுக்கு வாசல்ல போட்டுது கோழிக்கால் மலையார.
என்ன போட்டுது?
அதான்
புரியலையே.
அதான் ஓ அதான்
அதான் என்ன? எதான் இது? எதான் அது?
கோழிக்கால் மொழியாரு கண்ண மாமா வச்சுக்கிறாரு.
ஐயோ,
நான் தான் அதான் சொல்றேன், நீ ஆடுறா.
ஏய், இந்த வச்சுக்கிற கதை, இந்த கழிச்சது கதை, இந்த ஒய்வு கதைகளை சொல்லி.
சாமி இல்லைங்க, நான் தான் அதான் சொல்றேன். அப்படியே விட்டு பார்த்தா என்ன என்னன்னு கேட்டுக்கிறேன்.
சரி, அந்த அம்மா சரி தொடர்பாய் போச்சு.
ரெண்டு பேருக்கும் தொடர்பு அது எப்படியா நடந்ததா?
தவறான தொடர்பாய் போச்சு.
நான் அப்போ வந்து பெரிய உத்தியோகத்துல இருந்தேன். இப்பதான் நான் கூத்தாடிங்கிறேன்.
ஓஹோ,
அப்ப பெரிய உத்தியோகம், இந்த பெரிய பெரிய கவர்மெண்ட் வேலையில மாதிரி இருந்தேன்.
என்ன உத்தியோகம்? பெரிய உத்தியோகம். பெரிய வசதியான வேலையில் இருந்திருப்பான் போல தெரியுது.
ரொம்ப வசதியான வேலை.
அப்படி என்ன வேலை?
கவர்மெண்ட் வேலை கூட போய் நேரத்தோட கையெழுத்து போட்டாதான் சம்பளம் கொடுப்பான், இல்லைன்னா சம்பளம் கொடுக்க மாட்டான். ஆனா நான் அதை விட பெரிய வேலை செய்திருந்தேன்.
அதை விட பெரிய வேலை என்னப்பா வேலை?
ஆமா, என்ன வேலை தெரியுமா?
என்ன வேலை?
எருமாடு மேய்ச்சிருந்தேன்.
பெரிய வேலை, பெரிய வேலை சொல்லுது.
ஏங்க 10 எருமாடு இருக்குது. எங்க ஒன்னா போய் பயிர்ல மேய்க்க விடுவேன்.
தவறு இல்லை, செய்யும் தொழிலே தெய்வம்.
ஆமா.